யாழ்ப்பாணம் கொட்டடியை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்வி சரோஜினி தேவி தர்மலிங்கம் அவர்கள் 24/6/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவன் திருவடிகளை அடைந்தார். அன்னார் திருமதி மா தர்மலிங்கம் அவர்களின் அன்பு புத்திரியும், காலம் சென்ற குலேந்திரன், கணேசலிங்கம், மகேந்திரன், ரோகிணி ஆகியோரின் அன்பு சகோதரியும், திருமதி ப. குலேந்திரன், திருமதி சோ. மகேந்திரன், கவிராஜசேகரம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், திமித்தியின் பாசமிகு பெரியம்மாவும், மாதவி, தமயந்தி, மீரா, கபிலன், தனுஷன் ஆகியோரின் அன்பு மாமியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.